வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே இதில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னா பாவக்காய் குழம்பு தான். இது வேணால் கசப்பே இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி மண் சட்டி வாங்கி நீங்கள் பழகி பார்த்துட்டிங்கன்னா அது சூப்பராக ஈஸியாக நமக்கு கை கொடுக்குது. அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு சட்டியை காய வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெந்தயத்தை வறுத்து தாளிச்சிக்கலாம். வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை வச்சு தான் செய்ய போகிறேன். நீங்கள் பெரிய வெங்காயத்தை வச்சு செஞ்சுக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறேன். நல்லா வெந்தயம் பொரிய விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்து வதக்கி விட்டுறலாம். பூண்டு வந்து ஒரு கூடு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். இதுக்கு தேவையான கல் உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாமே இதை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பாவக்காய் வந்து முன்னாடியே க்ளீன் பண்ணி க எடுத்து வச்சுருக்கேன். அதில் உள்ள மேலே இருக்க அந்த சிதில் சிதிலாக இருக்கிறத நம்ம எடுத்துட்டாலே கசப்பு பாதி குறைஞ்சிரும். சின்ன பீஸாக இருக்கிறத அப்படியே போட்டுடலாம். பெருசு பெருசாக இருக்கிற நடுவில் இருக்க விதையை நான் வந்து நான் எடுத்துட்டேன். அப்போ தான் பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபுல்லாக நீங்கள் வந்து அந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். அப்படியே போடணுனாலும் போட்டுக்கலாம், சாப்பிடுவாங்கன்னா அப்படியே போட்டுக்கலாம். கண்டிப்பாக வாரம் ஒரு நாள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாவக்காய் வயிற்றுல இருக்க பூச்சியும் கசப்பு தொகை உள்ளது வந்து வயிற்றுல இருக்க பூச்சியும் சரி பண்ணும், இன்சுலினும் நமக்கு சுரக்க வைக்கும். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி சாஃப்டாக வதங்கின பிறகு நம்ம காயை சேர்த்துக்கலாம். காயை சேர்த்துட்டு ஒரு பெரட்டை பெரட்டிட்டு இதில் நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு பெரட்டிக்கோங்க. காய் வந்து முதல்ல பச்சையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வதக்க வதக்க அப்படியே அதுவே சாஃப்டாகி கலர் மாறி வரும். அந்த ஸ்டேஜில் ஒவ்வொரு பொடியாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டு வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து புளியை வந்து நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த மண் சட்டியில் வச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா இது சாஃப்டாக கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். இப்போ நல்லா சாஃப்டான பிறகு நம்ம க மிளகாத்தூளும் மல்லித்தூளும் இதில் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ அது நல்லா தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். அப்போ தான் அந்த பாவக்காயில் வந்து உப்பு, தக்காளி, மஞ்சள் எல்லாம் பிடிக்கும்போது பாவக்காய் வந்து சாப்பிட டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ நல்லா அதை வதக்கி விட்டுட்டு லைட்டாக அதை வதங்குறதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் புளி எல்லாமே நம்ம இதை ஒன்றா ஊற்றி வச்சிடலாம். அப்போ தான் புளியும் அதோடு சேர்ந்து பிடிக்கும்.
இப்போ நல்லா அது வதங்கட்டும். இந்த நேரத்தில் அடுப்பையும் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு இது பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ புளி நான் வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். நான் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன், அதனால் புளி கொஞ்சம் லைட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா புளியை கொஞ்சம் பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட வேண்டியதுதான். இது பார்க்க தான் ப்ராசஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த குழம்பு. இப்போ இவ்வளோ தண்ணிக்கு கொதித்து அது வற்றி வரும்போது தண்ணி கொஞ்சம் கம்மியாகும். இந்த ஸ்டேஜில் வந்து இந்த கொதிக்கிற டைமுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு சில்லு போல் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணிக்கு இதுக்கும் கொதித்து இந்த அளவுக்கு வற்றி எல்லாம் ஒன்று போல் வரணும். வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாம் ஒன்று போல் வந்த பிறகு இப்படியே வேணுனாலும் நம்ம இறக்கிக்கலாம். நான் தேங்காய் ஊற்றி இறக்க போகிறேன். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஏற்கனவே மண் சட்டி தானே, இறக்கி வச்சாலும் கொதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிட்டு தாளிப்பு கொடுத்துர்லாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், அதுவும் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். தனியாக வேணால் தனியாக வச்சுக்கலாம், நம்ம திக்காக வேணாலும் திக்காக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த உடனே அப்படியே நம்ம இறக்கி வச்சிடலாம். இறக்கி இறக்கி அதுக்கு முன்னாடி வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அது வந்து அந்த புளிப்பை வந்து நல்லா மட்டுப்படுத்தி கொடுக்கும். அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். வத்த குழம்புக்கு புளி குழம்புக்குலாம் லைட்டாக லாஸ்ட்டு கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்து பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே இறக்கி வச்சிடலாம். அந்த பார்த்திங்கன்னா அடுப்புலேருந்து நான் கீழே இறக்கி வச்சுட்டேன். இறக்கி வச்சு அது கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கும், அதுக்கப்புறம் அதுவே அம அடங்கிரும். இப்போ நம்ம தாளிப்பு பெருங்காயம் எல்லாமே வெந்தயம் கொஞ்சம் போட்டு தாளித்து கொடுத்துட்டு அப்படியே ஒரு செகண்ட் மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா குழம்பு ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.